மார்ச் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் திருவாதிரை இரவு பதினொன்று இருபத்தி எட்டு வரை, அடுத்து புனர்பூசம். திதி வளர்பிறை நவமி காலை எட்டு பதினேழு வரை, அடுத்து தசமி. கரணம் கௌளவம் காலை எட்டு பதினேழு வரை, அடுத்து சைதுளை. யோகம் ஆயுஷ்மான் மதியம் நாலு இருபத்தி நாலு வரை, அடுத்து சௌபாகியம். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஒன்பதரைலேருந்து பத்தரை. சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. இன்று நவகிரக வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். கோபத்தை காட்டாதீர்கள், நிதானத்துடன் கடைபிடியுங்கள், பொறுமையோடு செயலாற்றுங்கள், வெற்றி உறுதி.